இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேட்கணும்னு நினைச்சேன். பூஜை ரூம்ல சாமி தெரியாத மாதிரி யார் இந்த துணியை வச்சு மூடி போட்டா? நான் காலையில பார்க்கும்போதே இப்படிதான் இருந்தது.
ஏய், எல்லாம் காரணமா தான் மூடி இருக்கு. அப்புறம் துர்கான்னு சொல்லிட்டு இங்க ரெண்டு பேர் இருப்பாங்களே, அவங்க எங்க?
நான் பார்க்கல.
ஏய்
ஏய்,
என்ன பாட்டுக்கு போறா?
என்னங்க, இந்த குட்டி பிசாசு மேல சாமி வந்ததா தெரியல. வாங்க, அவளுங்களை போய் பார்க்கலாம். வாங்க.
துர்கா, துர்கா.
அம்மன் வராளே பெரியாச்சி வராளே, அம்மன் வராளே திருக்காட்சி தராளே, முத்துப்பவளமும் மோகன புன்னகை முகத்தில் மின்ன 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 மூளை எலும்பினை மூட்டுடன் தின்பவள் அம்மன் வராளே. பம்ப சத்தம் உடுக்க சத்தம் ஊரு அதிருது, மேள சத்தம் வேட்டு சத்தம் காற்றில் பரவுது, மஞ்சளாட மகிமையில மனசு குளிருது, மக்கள் தலை அலை அலையாய் கண்ணில் தெரியுது, தீ மிதிச்சு பறந்த சாம்பல் வானை மூடுது, தேவி அவள் மனம் குளிர்ந்தா வம்சம் வாழுது.